இளம் வயதிலேயே முடி நரைக்குதா? அப்போ வெங்காயத்தை இப்படி பயன்படுத்துங்க. வெங்காயம் கூந்தல் உதிர்தலை தடுக்கிறது. இது வழுக்கை தலை ஏற்படுவதை தடுக்கிறது. இதிலுள்ள சல்பர் மயிர்கால்கள் புதிதாக வளர உதவுகிறது. சல்பரில் கரோட்டீன் இருப்பது கூந்தல் கட்டுமானத்திற்கு உதவுகிறது. 2 முதல் 3 வரை வெங்காயம், ஒரு தேக்கரண்டி வெந்தய விதைகள் இவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். 2 முதல் 3 வரை புதிய வெங்காயத்தை எடுத்து அதனை தோலுரித்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் தலைமுடியின் நீளத்திற்கு ஏற்ப வெங்காயத்தின் அளவு இருக்கட்டும். இப்பொழுது நறுக்கிய வெங்காயத்தை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு பேஸ்ட் செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது அதை வடிகட்டிக் கொள்ளுங்கள். வெங்காய சாற்றுடன் இந்த வெந்தய விதைகளை நன்றாக பொடி செய்து சேருங்கள். இப்பொழுது இந்த வெங்காய சாற்றை உச்சந்தலை மற்றும் முடியின் நீளம் வரை தடவ வேண்டும். முழுமையாக அப்ளை செய்த பிறகு ஷவர் கேப் கொண்டு மூடிக்கொள்ளுங்கள். 1 மணி நேரம் கழித்து shampoo கொண்டு கூந்தலை அலசிக்கொள்ளுங்கள். இது கூந்தல் வளர்ச்சிக்கும் கூந்தல் வலிமையாக வளரவும் உதவுகிறது. வெங்காய சாற்றில் சல்பர், விட்டமின் இ மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது முடி நரைப்பதை தடுக்கிறது. கூந்தல் பளபளப்பாக இருக்க உதவுகிறது. முதலில வெங்காய சாற்றை பேட்ச் டெஸ்ட் செய்யுங்கள். உங்களுக்கு எவ்விதமான அழற்சியும் ஏற்படாத பட்சத்தில் அதனை கூந்தலில் அப்ளை செய்யுங்கள்.